அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மூலிகை கூந்தல் தைலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துருக்கு. ஸோ நான் ஆரம்பத்தில் வந்து பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் அது மாதிரி வாங்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100-150 பாட்டில்ஸ் பக்கமாக வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு அனுப்ப போகிறோம். நம்ம லோக்கல்லையுமே நிறைய பேர் வாங்கினாலுமே நம்ம தமிழ் மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் வந்து மலேசியா, சிங்கப்பூர், கனடா, ஜெர்மன் ஒரு 4-5 கண்ட்ரியில் இருக்காங்க. நம்மளுக்கு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 கண்ட்ரிஸில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம மூலிகை கூந்தல் தைலம் இந்த மாதிரி லேபிள் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து ஏற்கனவே வாங்கி பல முறை வாங்கி பயன்படுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த பாட்டில்ஸ் எல்லாமே அப்படியே இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு போகிறது தான். இது இல்லாமல் 10 லிட்டர் கேன்லாம் தனியாக ஒன்று அனுப்ப போகிறேன். அதுவுமே சேர்த்து நான் இது கூட அனுப்ப போகிறேன். ஸோ இப்போ வந்து நான் ஸ்டிக்கர் வந்து ஒட்டுறதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மூலிகை கூந்தல் தைலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லேபிள் பண்ணி நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ப்ரைஸு வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகளுக்கு, நிறைய சின்ன சின்ன சில்லறை வியாபாரிகள் வீட்டிலிருந்தே வந்து லேடிஸ்லாம் வந்து ஹோம்மேடு பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, சின்ன சின்ன பிஸ்னஸ், அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூலிகை கூந்தல் தைலம் இது இல்லாமல் நம்மளோட ப்ராடக்ட்ஸும் நிறைய கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மூலிகை கூந்தல் தைலத்தை வந்து என்ன ஸ்பெஷல், எதுக்காக வந்து இவ்வளோ ஆர்டர்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய கிடைக்குது அப்படின்னா, நம்ம மூலிகை கூந்தல் தைலத்தை வந்து பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லை வந்து ஒரே வாரத்தில் சரியாக போயிடும். அதே போல் உடல் சூடு, பாடி ஹீட்டுனால பார்த்தீங்கன்னா கண் வந்து அதிகமாக பொங்குறது, நிறைய பேர்த்துக்கு குறை வருது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மூலிகை கூந்தல் தைலம் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதே போல் இளநரை, அதே போல் முடி வந்து கூந்தல் அடர்த்தியாக நீளமாக வளர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை கூந்தல் தைலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் ஆர்டர்ஸ் வந்து பேக் பண்ணுறதுக்கு வந்து இப்போ வந்து இந்த ஆர்டர்ஸ் வந்து நான் இந்த மாதிரி லேபிள் வந்து ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டிக்கர்லாம் வந்து ஒன்று ஒன்றா கட் பண்ணி இப்போ நான் வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்து நான் வந்து பார்சல் பேக் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி மக்கள் கொடுத்த ஆர்டர் வந்து ஏற்கனவே நான் ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 30லேருந்து 50 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 கண்ட்ரிஸ் வந்து பிரித்து அனுப்ப போகிறேன். ஸோ இது வந்து சாத்தியமா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக முடியாது. மக்கள் வந்து நிறைய பேர் வாங்கி பயன்படுத்தி அவங்க பயன்படுத்தினதுனால தான் வந்து நல்ல பெனிஃபிட் கிடைச்சதுனால தான் வந்து திரும்ப ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதே போல் எந்த அளவுக்கு நம்ம பெஸ்ட்டாக, என்னால் பெஸ்ட்டாக முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மூலிகை சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் வந்து இதில் நான் போடுறேன். எந்த வித ரசாயனமும் மற்ற எதுவுமே நம்ம கலந்து போடுறது கிடையாது. ஸோ நம்ம ரெகுலராக நம்ம யூடியூப் சேனல்ஸும் சரி, நம்ம ப்ராடக்ட் செய்கிறதையும் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து இன்னும் நிறையா ப்ராடக்ட் செய்கிறேன். அதே மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, மக்கள் வந்து வாண்டடாக வந்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து நான் வீடியோ பதிவுகளில் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.